கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா 40:11. மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துவார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் ஒரு மேய்ப்பனை போல அவர் நம்மை வழி நடத்துகிறார். அவருக்கு தெரியும் பலவீனமானவர்களை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி, விசுவாசத்தில் குறைவாய் உள்ளவர்களை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி. அவ்வாறு நம் தேவனாகிய கர்த்தர் நம் பரம தகப்பனாய் இருந்து நம் ஒவ்வொருவருடைய பிரச்சனைகளிலும் போராட்டங்களிலும் அவர் தாய்க்கு தாயாய், தகப்பனுக்கு தகப்பனாய், நண்பனுக்கு நண்பனாய், சகோதரனுக்கு சகோதரனாய் அவர் கடந்து வந்து நம்மை வழி நடத்துகிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை மேய்க்கிற நம் தகப்பனாகிய கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அப்பொழுது எந்த ஒரு குறைவையும் தேவன் நமக்கு கட்டளையிட மாட்டார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.